கோவையில் வரலாற்று சிறப்புமிக்க பேரூர் பட்டீஸ்வரர் கோவில் 2ஆம் நூற்றாண்டில் சோழர் காலத்தில் கரிகால சோழனால் கட்டப்பட்டது. மேலும் இங்கு திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் ஆகியோரால் தேவாரம் பாடப்பட்ட தலமாகவும், கச்சியப்ப முனிவர், அருணகிரிநாதர் போன்றோர்களாலும் பாடல் பாடப்பட்ட திருத்தலமாகவும் விளங்குகிறது. மேலும் இங்குள்ள நொய்யல் ஆற்றங்கரை மறைந்த முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்யும் முக்கிய தலமாகவும் திகழ்கிறது. ஆடிப்பெருக்கு, அமாவாசை தினங்கள் மட்டுமல்லாமல் உயிரிழந்தவர்களின் ஆத்மாக்கள் சாந்தியடைய இங்கு தர்ப்பணம் செய்து வழிபடுவது சிறப்பு. ஆனால் பராமரிப்பின்றி சிதிலமடைந்து காணப்பட்ட பேரூர் நொய்யல் படித்துறையை நல்லறம் அறக்கட்டளை சுமார் 15 கோடி திட்ட மதிப்பீட்டில் புனித தன்மை மாறாமல் மிக பிரம்மாண்டமாக கட்டி முடித்துள்ளது. குறிப்பாக தர்ப்பண மண்டபங்கள், படித்துறை படிக்கட்டுகள், 9 நவகிரகங்களை குறிக்கும் விதமாக மார்பிள்களால் ஆன தூண்கள், செயற்கை புற்களுடன் கூடிய நடைபாதைகள், பக்தர்கள் இளைப்பாறும் மண்டபம், வாகன நிறுத்தம், நவீன குளியலறை மற்றும் கழிவறை என பிரம்மாண்டமாகவும் காசிக்கு நிகராகவும் பேரூர் படித்துறை தர்ப்பண மண்டபம் கட்டி முடிக்கப்பட்டது. வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடியதாக அருட்பிரகாச ராமலிங்க அடிகளார் வாடினார். அதேபோல மக்கள் துன்பத்தில் அவதிப்படும் போதெல்லாம் மக்களுக்காக உதவ முன்வந்து மக்களின் துயர் துடைத்தது நல்லறம் அறக்கட்டளை. குறிப்பாக கொரோனா காலத்தில் துன்புற்று வாழ்வாதாரம் இழந்து தவித்த மக்களுக்கு வீடுகள் தேடி சத்தான உணவுகளையும் உணவுப் பொருட்களையும் கொடுத்து பல லட்சக்கணக்கான மக்களின் வாழ்க்கையில் துயர் துடைத்தவர் நல்லறம் அறக்கட்டளையின் தலைவரும் சமூக ஆர்வலருமான அன்பரசன். மேலும் அரசியல் வாழ்வில் இருந்தாலும் அரசியல் கலப்பின்றி உயர்ந்தவர் தாழ்ந்தவர் பாகுபாடு இல்லாமல் சாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டு மக்களுக்கு உதவும் குணம் படைத்த மாபெரும் மனிதனாக நல்லறம் அறக்கட்டளையின் ஒவ்வொரு நற்பணிகளுக்கும் தூணாகவும் அரணாகவும் இருந்து முழு ஒத்துழைப்பையும் வழங்கி மக்களில் ஒருவனாக இருந்து தன்னை முழுமையாக அர்ப்பணித்தார் முன்னாள் அமைச்சரும் தற்போதைய தொண்டாமுத்தூர் சட்டமன்ற உறுப்பினருமான SP Velumani என்று கூறுவதில் இந்த தருணத்தில் பெருமை கொள்கிறோம். இந்த நிலையில் கோவையின் அடையாளமாகவும் வரலாற்று பாரம்பரியம் கொண்ட பேரூர் பட்டீஸ்வரர் ஆலயத்தின் நொய்யல் படித்துறை கோவை மாவட்ட மக்களும் தமிழகத்தின் பிற மாவட்ட மக்களும் மேலும் அண்டை மாநிலமான கேரளா, ஆந்திரா, கர்நாடகா போன்ற மாநில மக்களும் தங்களது முன்னோர்கள் முக்தியடைய பேரூர் படித்துறையில் தர்ப்பணம் செய்து வழிபடுவது வழக்கம். ஆனால் போதிய வசதிகள் இல்லாமலும் குளிப்பதற்கும் அத்தியாவசிய தேவைகளுக்கும் மக்கள் சிரமப்பட்ட நிலையில் நல்லறம் அறக்கட்டளை வரலாற்று சிறப்புமிக்க புனித பணியை துவக்கியது. முதலில் நொய்யலை தூர்வார முன்வந்த நல்லறம் அறக்கட்டளையின் தலைவரும் சமூக ஆர்வலருமான SP Anbarasan நேரில் சென்று பார்வையிட்டார். அப்போது உதித்தது, நொய்யலை மட்டும் தூர்வாரினால் போதாது, பார்போற்றும் படித்துறையை புனிதம் மாறாமல் புனரமைக்க வேண்டும் என்று மனதில் தோன்றியதை அன்றே அதற்கான பணிகளிலும் இறங்கினார். அதற்காக ரூபாய் 15 கோடி திட்ட மதிப்பீட்டில் கைதேர்ந்த ஆலய பணிகளை நிர்வகிக்கும் பொறியாளர்களை வைத்து திட்டங்கள் தயாரிக்கப்பட்டு படிப்படியாக துவங்கிய புனித பணிகள் இன்று மிக பிரம்மாண்டமாக உருவாகியுள்ளது. இந்த வரலாற்று சிறப்புமிக்க பணிகள் முடிவடைந்த நிலையில் இன்று சக்திக்கு சக்தியூட்டி கோவில் நிர்வாகத்திடம் சமர்ப்பிக்கும் நிகழ்வு கோலாகலமாக நடைபெற்று வருகிறது.